வணக்கம் நண்பர்களே, இது ஜோதிட நேரம். கடக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். பொதுவாகவே கடக ராசி ஒரு வித்தியாசமான ராசி. கடகத்துக்கு அதிபதி சந்திரன். இந்த கடக ராசியினர் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேபிளாக இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு சந்தோஷம் வந்தால் ஒன்று பின்னாடி ஒன்றா வரும், சங்கடம் வந்தாலும் ஒன் பை ஒன்னாக கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். காசு பணம் கையில் தங்கும் போதும் அப்படி தான் இருந்தால் லட்சக்கணக்கில் பணம் புழங்கும், இல்லைன்னா பத்து பைசா கூட இருக்காதுன்ற ஒரு நிலை வந்து இந்த கடக ராசியினருக்கு இருக்கும். அவங்க வந்து சீக்கிரம் சிக்காக மாட்டாங்க, நோய் வராது, வந்தால் சீக்கிரம் போகாது. ஒரு வித்தியாசமான ஒரு ராசி அமைப்பு இந்த கடக ராசியினருக்கு. இந்த கடக ராசிக்கு இந்த குரு பதினோராம் இடத்து குருவாக இருக்கிறது. நமக்கு தெரியும், பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம். இதுவரை இருந்த கஷ்டம் சங்கடங்கள் எல்லாம் மெல்ல மெல்ல நீங்கி ஒரு சுமூகமான சூழ்நிலை அவர்கள் வாழ்விலே உருவாகும். சொத்து தகராறு, வம்பு வழக்குகள் என்று இருந்த இழுபறியாக இருந்ததெல்லாம் மெல்ல மெல்ல இவர்களுக்கு சாதகமாக வந்து சேரும். உடல்நிலையில் பின்னடைவாக இருந்தவர்களுக்கெல்லாம் இப்பொழுது ஒரு நல்ல உடல்நிலை மாற்றம், முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கும். வரவே வராது அப்படின்னு நினச்ச சொத்தோ பணமோ நமக்கு இப்போ வந்து சேரும். சம்பந்தமில்லாத மனிதர்களால் உதவி கிட்டும். தொட்டது தொடங்கும். ஒரு அதிர்ஷ்டம், ஒரு பிளானே இல்லாமல் எக்ஸிக்யூட் பண்ணுவோம். ஒரு ஐடியாவே இருக்காது. ஒரு மனை வாங்கணும்னு ஐடியா இருக்காது, ஆனால் திடுதிப்புன்னு வாங்குவோம். நமக்கு வந்து அதிர்ஷ்டம் கைக்கூடி வரும். வீடு கட்டணும்னு பிளானே இருக்காது, ஆனால் வீடு கட்டுவோம். அந்த மாதிரி ஒரு நல்ல நேரம் கரெக்டாக பயன்படுத்தணும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு. நம்ம நிறைய பேர்கிட்ட உள்ள பழக்கம் வந்து இருக்கும்போது தனக்கு வேணும்னு சேமித்து வச்சுக்கிறது இல்லை, ஆடம்பரமாக ஊதாரித்தனமாக ஊதி தள்ளிடுறது. எவ்வளோ வந்தாலும் கடவுள் கொடுப்பார், கொடுக்குற தெய்வம் கொடுக்கும், அதை தக்க வச்சுக்க வேண்டியது நம்மோட கடமை. நமக்கு தான் நேரம் நல்லா இருக்கே, நமக்கு தான் இப்போது லாபாதிபதி குருவாக இருக்கே அப்படின்னு வந்து அள்ளி இறைக்கக்கூடாது. எதுலுமே ஒரு நிதானம் இருக்கணும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க எங்கள் ஊரில், அணைய போகிற விளக்கு ரொம்ப பிரகாசமாக எரியுமா. ஏன்னா எண்ணெயில் எரியல, திரியில் எரியுது. திரியே எரிஞ்சு அணைஞ்சிடுச்சுன்னா அங்கே ஒன்றும் இல்லை. அதே மாதிரி கடவுள் ரொம்ப கொடுக்குறாருன்னா தலைகால் தெரியாமல் ஆடக்கூடாது. நிதானமாக இருங்க, உறவுகளோடு அனுசரிப்பாக இருங்க, கொஞ்சம் விழிப்புணர்வோடு சேமித்து வைக்க ட்ரை பண்ணுங்க. இதுவரை புத்திர பாக்கியம் கிட்டாதவர்கள் தாராளமாக மருத்துவமனைகளுக்கு செல்லலாம்.
சிகிச்சைக்காக மண்மனை வாகனத்தில் கவனம் செலுத்தலாம். சொத்து சேர்க்கலாம், முதலீடுகள் செய்யலாம். வேலை வாய்ப்புகள் ரொம்ப சிரமப்படாமலே கிடைக்கும். இதுவரை திருமணம் தட்டி தட்டி சென்றவர்களுக்கு மணமாலை கிடைக்கும் நேரம் வரும். தழும்பாகும் அளவிற்கு ஏதேனும் ஒரு காயம் உடலில் ஏற்பட செய்யும். அது லேசாக அப்படின்னு சொல்ல முடியாது, ஃப்ராக்சர் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. சகோதரர்களோடு இருந்து வந்த பிணக்குகள் தீரும். கொஞ்சம் சாதகமான சூழ்நிலை தான் இந்த குரு பெயர்ச்சியிலே உங்களுக்கு அமைந்திருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.